இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மட்டும் பெருமாளின் அம்சத்தில் உரித்து எடுத்தது போல் பிறந்தவர்கள். இவங்க யாரு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்முடைய ராசிக்கு அதிபதியும் நாம் பிறந்த நட்சத்திரங்களும் தான் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் எல்லா நல்லது கெட்டதுக்கும் காரணமாக அமையும் அப்படின்னு ஜோதிடம் குறிப்பிடுகிறது. அப்படி இருக்கும்போது ஒரு சில நட்சத்திரங்கள் சிவனின் அம்சமாகவும் ஒரு சில நட்சத்திரங்கள் பெருமாளின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. இதில் பெருமாளின் அம்சமாக அச்சு அசலாக அப்படியே இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்க்கலாம். பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. தன் குலம் காத்த சேகரனாம் குபேரனின் கடனை அடைக்க திருமலையில் இடம் தந்த வராகமூர்த்தியிடம் நன்றி சொல்லி திருமலையில் எழுந்தருளினார் வெங்கடாஜலபதி. அதாவது தன் குலம் காத்த சேகரனாம் குபேரனின் கடனை அடைக்க, பெருமாள் யார்கிட்ட கடன் வாங்கினாரு? குபேரன் கிட்ட கடன் வாங்கினாரு. அந்த குபேரனோட கடனை அடைக்க திருமலையில இந்த திருப்பதி பெருமாளுக்கு இடம் தந்தவர் யாரு? வராகமூர்த்தி. அந்த வராகமூர்த்தி தான் முதல்ல நம்ம வணங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வராகமூர்த்தி கிட்ட நன்றி சொல்லி திருமலையில வெங்கடாஜலபதியை எழுந்தருளினார் அப்படின்னு இதற்கு அர்த்தம். பெருமாளுக்கே இடம் தந்தவர் இந்த வராகமூர்த்தி. இந்த வராகமூர்த்தியோட ஜென்ம நட்சத்திரம் எது? கேட்ட. அது மட்டுமா, வேங்கடவ பெருமாளோட நட்சத்திரம் எது? திருவோணம். இந்த திருவோணம், கேட்டை இதெல்லாம் இருக்கக்கூடிய ராசி எது? மகர ராசி. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருந்தாலும் திரு அப்படிங்கிற அடைமொழியோட மரியாதையோட சொல்றது ரெண்டே ரெண்டு நட்சத்திரங்கள் தான். ஆதிரை இது வந்து நடராஜ பெருமாள் அவதரித்த நட்சத்திரம், அதனால இது திருவாதிரை அப்படின்னு ஆச்சு. சிவபெருமானுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கிற மாதிரி மகாவிஷ்ணுவுக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுதான் ஓணம். ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்த நட்சத்திரம் தான் இந்த ஓணம். அதனாலதான் இது திரு அப்படின்னு இணைந்து திருவோணம் ஆயிற்று. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரனோட மூன்று நட்சத்திரங்கள்ல ஒன்று. சந்திரனுக்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இதுல இந்த திருவோண நட்சத்திரம் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம். இது மகர ராசியில இடம்பெற்றிருக்கு. திருவோணத்துலதான் திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமாள் வந்து அவதரித்தார். இப்படி மகாவிஷ்ணுவின் அம்சங்களாக இருப்பவர்கள் இந்த சந்திரனின் நட்சத்திரங்களில் மட்டுமே அவதரித்துள்ளார்கள். நரசிம்மரை தவிர, நரசிம்மர் வந்து சுவாதி நட்சத்திரத்துல தோன்றியவர். மகாவிஷ்ணுவின் அம்சங்களாக இருப்பவர்கள் இந்த சந்திரனின் நட்சத்திரங்களில் அவதரித்துள்ளார்கள் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருமலை ஏழுமலையானின் அம்சமாகவே இருக்கிறார் சந்திர பகவான். திருமலையில பாத்தீங்கன்னா சந்திர பகவானோட ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். பெருமாளின் சிலாஸ்வரூபம் வந்து சந்திரகாந்த கல்லால் ஆனது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது வந்து ஒரு சந்திர ஸ்தலம் அப்படின்னே போற்றப்படுகிறது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருவோண நட்சத்திரம் வந்து வானத்துல ஆறு நட்சத்திர கூட்டமாக காட்சியளிக்கும். இது பார்க்கறதுக்கு நாராயணனோட திருநாமம் போன்றே காட்சியளிக்கும். இதிகாசங்கள்ல பழமையானது ராமாயணம். இந்த ராமாயணத்துல ராமர் வந்து கடகராசியில புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர் அப்படின்னு கணிக்கப்பட்டுள்ளது. இந்த புனர்பூசம் ரெண்டுலையுமே இருக்கும், மிதுனத்திலையும் கடகத்திலையும் இருக்கும். ஆனா ராமர் வந்து இந்த புனர்பூச நட்சத்திரத்துல கடக ராசியில பிறந்தவர். இது ராசிகள்ல நான்காவது ராசியாக இது இருக்கு. சந்திரன் தான் இதுக்கும் அதிபதியா இருக்கிறாரு. இந்த ராசியில இருக்கிறவங்க சுறுசுறுப்போடு பணிபுரிவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா ஆராய்ந்து செய்யக்கூடியவர்கள். தலைமை பதவிக்கு தகுதியுடையவர்களாக இருப்பாங்க. சகிப்புத்தன்மையோட வாழ்வார்கள். யாருக்கும் எந்த கெடுதலும் இவங்க செய்ய மாட்டாங்க. உதவும் எண்ணம் கொண்டவர்கள். தான் கொண்ட வாதத்துல மிகவும் பிடிவாதமாக இருப்பாங்க. இவங்க பெருமாளோட அம்சத்துல பிறந்தவர்கள். அதனால பெருமாளை வணங்குனா நிச்சயம் பல நன்மைகள் கிடைக்கும். இவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வார்கள். தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பார்கள். சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை இவர்களிடம் இருக்கும். இவர்கள் பிரச்சனைகளைக் கண்டு பின்வாங்குவதில்லை. மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல கிருஷ்ணர் வந்து ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவர். எனவே ரிஷப ராசியினருக்கு பெருமாளின் அருளாசி நிச்சயம் உண்டு. இவர்கள் பெருமாளின் அம்சமாக கருதப்படுகிறார்கள். ரிஷபராசியினர் வசீகரிக்கும் தோற்றம் கொண்டவர்கள். பேச்சில் கெட்டிக்காரர்கள். எதனையும் திட்டமிட்டு திறமையுடன் முடிக்கக்கூடியவர்கள். இந்த ராசியினர் பிசினஸில் மிகவும் ஆர்வமுடன் இருப்பார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா பெருமாளோட அவதாரமான பரசுராமன் அவதாரத்துல பரசுராமன் வந்து கன்னி ராசியில பிறந்திருப்பார். எனவே கன்னி ராசியில் இருப்பவர்கள் பெருமாளின் அம்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் யாரையும் புண்படுத்த மாட்டார்கள். தவறு செய்பவர்களை கூட அன்பால் திருத்தி விடுவார்கள். பன்முகத்துறையில் பணியாற்றிவிட்டு வெற்றி காண்பார்கள். அடுத்தது நரசிம்மர் சுவாதி நட்சத்திரத்துல அவதரித்தவர். இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடியது துலாம் ராசி. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறதும் பெருமாளோட அம்சத்தில் பிறந்தவர்களாக சொல்லப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வந்து அன்பு மனமும் இரக்க சுபாவமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. வசீகரிக்கும் அளவுக்கு இளமை தோற்றமும் அழகும் கொண்டிருப்பார்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். பல துறைகள் சம்பந்தப்பட்ட நூல்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாக பல துறைகளிலும் விவாதிக்கும் திறன் பெற்றவர்களாக இருப்பார்கள். பல நூல்களை படித்திருந்தாலும் தன்னடக்கத்துடன் இருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். தெய்வ அனுகிரகம் எப்போதும் உங்களுக்கு பூரணமாக இருக்கும். உதவி என்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்வார்கள். எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டார்கள். அரசாங்கத்தில் உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களின் நட்பை பெற்றிருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் ஒழுக்கம் தவற மாட்டார்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை எப்படியாவது முடித்தே தீருவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுவார்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் தனித்துவத்துடன் தெரிவார்கள். நீதி நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று மற்றவர்களுக்கு சொல்வதைப் போல அவர்களும் நடந்து கொள்வார்கள்.
மற்றவர் சொல்லும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்தறிந்து நடந்து கொள்வார்கள். எங்கும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்களும் பெருமாளின் அம்சத்தில் பிறந்தவர்களே. அது மட்டும் இல்ல, இந்த சந்திரனுக்குரிய நட்சத்திரங்கள் மூன்று இருக்கு இல்லையா? ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த அஸ்தம் நட்சத்திரம் இருக்கிறதும் எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசியில. இந்த நட்சத்திரக்காரவங்க மற்றவர்களுக்கு உதவ உதவ இவங்க வந்து வாழ்க்கையில உயர உயர வளர்வார்கள். தர்மம் செய்யும் தொகையை விட பல நூறு மடங்கு செல்வம் இவர்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் செல்வம் சுரந்து கொண்டே இருக்கும். பெருமாளின் அம்சத்தில் உள்ளவர்கள் இல்லையா, அதனாலதான் இவங்களுக்கு இப்படி இருக்கும். இதுல சொல்லப்பட்ட ராசிகள்ல உங்க ராசி இருக்கா? நீங்க பெருமாளோட தீவிர பக்தரா? பெருமாளோட அம்சமாக நீங்க இருந்தீங்கன்னா அதை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.